நடைபெறுகின்ற இடைத்தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக பாட்டாளி மக்கள் கட்சியின் வெற்றி வேட்பாளராக நம்முடைய இனமான காவலர் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயாவால் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்ற வெற்றி வேட்பாளர் படித்தவர் பண்புள்ளவர் ஒரு விவசாய மகன் மிக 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 நேர்மையானவர் இங்கோ இரு கரங்களை கூப்பி எனக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள் என்று நம்முடன் நின்று கொண்டிருக்கின்ற நம்முடைய வெற்றி வேட்பாளர் சி அன்புமணி அவர்களை நீங்கள் எல்லோரும் ஆதரவளித்து மாபெரும் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு பணியோடு பாசத்தோடு உரிமையோடு கேட்டுக் கொண்டு முதலில் நான் தேசிய ஜனநாயக கூட்டணியின் அனைத்து தலைவர்களுக்கும் நன்றி சொல்ல வேண்டும் குறிப்பாக நம்முடைய பாரத பிரதமர் மூன்றாவது முறையாக இந்தியாவின் பாரத பிரதமமாக பதவியேற்ற மரியாதைக்குரிய திரு நரேந்திர மோடி அவர்களுக்கும் தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அருமை சகோதரர் அண்ணாமலை அவர்களுக்கும் முன்னாள் முதலமைச்சர் மரியாதைக்குரிய திரு ஓ பை மரியாதைக்குரிய அவர்களுக்கும் தலைவர் பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய திரு டி டிவி தினகரன் அவர்களுக்கும் தமிழ் மாநில காங்கிரசின் தலைவர் மரியாதைக்குரிய திரு ஜி கே வாசன் அவர்களுக்கும் இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவனர் மரியாதைக்குரிய திரு பாரிவேந்தர் அவர்களுக்கும் புதிய நீதி கட்சியின் தலைவர் மரியாதைக்குரிய திரு ஏ சி சண்முகம் அவர்களுக்கும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் திரு ஜான் பாண்டியன் அவர்களுக்கும் திரு தேவநாதன் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியின் நேரத்தில் தெரிவிக்கின்றேன் அது மட்டுமல்ல நாம் கூட்டணி கட்சியின் சார்பில் அத்துணை நிர்வாகிகள் கடந்த இருபது நாட்களாக ஊர் ஊராக கருத்தருவாக நீதிநீதியாக சென்று வாக்குகளை நமக்காக நாமத்திற்காக சேகரித்த அத்துணை தலைவர்கள் குறிப்பாக இந்த மேலே இருக்கின்ற பாட்டாளி கட்சியின் கவுர்வர் தலைவர் மரியாதைக்குரிய திரு ஜி கே மணி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில துணைத் தலைவர் திரு ஏ ஜி சம்பத் அவர்கள் மரியாதைக்குரிய வழக்கறிஞர் பாலு அவர்கள் நம்முடைய மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய திரு சிவக்குமார் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட தலைவர் திரு வி ஏ டி களிமரகன் அவர்கள் ஓ பி எஸ் அணி மாவட்ட தலைவர் திரு செஞ்சி ஏழுமலை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் அமமுகவின் அமைப்பு செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு கணபதி அவர்கள் அமமுக மாவட்ட செயலாளர் திரு கோவிந்தராஜ் அவர்கள் தமாக மரியாதைக்கு திரு அவர்கள் ஐஜே கேவின் அறிவு அவர்கள் திரு அன்பழகன் அவர்கள் பேராசிரியர் செல்வகுமார் அவர்கள் புகையந்தி அவர்கள் தங்கஜோதி அவர்கள் பழனிவேல் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் தம்பி அருள் அவர்கள் சதாசிவம் அவர்கள் வெங்கடேஸ்வரன் அவர்கள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தி கே ராசா அவர்கள் திருக்கச்சூர் கிச்சூர் அவர்கள் தம்பி கணேஷ்குமார் அவர்கள் மாதா ஸ்டாலின் அவர்கள் வைத்திய அவர்கள் டி எம் அவர்கள் ராஜசேகரன் அவர்கள் மற்றும் நம்முடைய அனைத்து கட்சி நிர்வாகிகள் வெளியூரில் இருந்து தந்திருக்கின்ற மாநில மாவட்ட ஒன்றிய கிளை நிர்வாகிகளுக்கும் இங்கே திரளாக கூடி என்னை அன்போடு வரவேற்ற என் தம்பிகளுக்கும் என் தங்கைகளுக்கும் என் சகோதரிகள் அண்ணன்மார்கள் தாய்மார்கள் வியாபார பெருமக்கள் விவசாய பெருமக்கள் உங்கள் அனைவருக்கும் இந்த அன்புமணி ராமதாசன் பணியான வணக்கங்கள் அரை மணி நேரம் இருக்கு தேர்தல் பிரச்சாரம் இருக்கு ஆனால் அதைவிட முக்கியம் நாளை மறுநாள் வருகின்ற புதன்கிழமை நாளை மறுநாள் காலையில ஏழு மணிக்கு நீங்கள் எல்லோரும் சென்று வாக்குச்சாவடியில் மூன்றாவது இடத்தில் இருக்கின்ற சி அன்புமணி மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து நம்முடைய வெற்றி வேட்பாளர் அன்புமணி அவர்களை வெற்றி பெற செய்யுமாறு எல்லோரையும் பதிவோடு பாசத்தோடு கொண்டிருக்கேன் விக்கிரவாண்டி தொகுதியில் உள்ள அனைத்து தரப்பு மக்களுடைய மக்களுக்கு என்னுடைய அண்டான ஒரு வேண்டுகோள் நீங்கள் எல்லோரும் தமிழ்நாடு மானத்தை காப்பாற்ற வேண்டும் இந்த மாவட்டத்தின் மானம் மட்டுமல்ல உங்களிடம் இருப்பது தமிழ்நாட்டின் மானம் மரியாதை உங்களிடம் இருக்கிறது அந்த பொறுப்பு உங்களிடம் இருக்கிறது அந்த கடமை உங்களிடம் இருக்கிறது காரணம் இந்த தேர்தலில் ஒரு பக்கம் திமுக மற்றொரு பக்கம் பாட்டாளி கட்சி நாம் திமுகவை பொறுத்தவரை இது இன்னொரு தேர்தல் அவ்வளவுதான் திமுக பொறுத்தவரை இது பத்து பிளஸ் ஒன்னு பதினோராவது தேர்தல் அவ்வளவுதான் ஆனால் நம்மை பொறுத்தவரை இந்த தேர்தலில் உங்கள் பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்க வேண்டும் என்றால் மாம்பழம் வேண்டும் உங்கள் பிள்ளைகளுக்கு படிக்க வேண்டும் என்றால் மாம்பழம் வெற்றி பெற்றாக வேண்டும் சாராய கடையை மூட வேண்டும் என்றால் மாம்பழம் வேண்டும் இது நம்ம வாழ்க்கை பிரச்சனை இது ஏதோ ஒரு சமுதாய பிரச்சனை கிடையாது இது தொகுதியினுடைய முன்னேற்ற பிரச்சனை திமுக திமுக எப்படியாவது பணத்தை தூக்கி விடலாம் வீசி விடலாம் என்ன சொல்றாங்க பணம் போட்டாட்டு போட்டுடும் விட மதிக்கிறது ஆணவத்துடன் இருக்கின்ற திமுக அந்த பணத்தை எப்படி சம்பாதிச்சாங்க ஏறு ஓட்டுனாங்களா களை எடுத்தாங்களா களை எடுத்தாங்களா தண்ணி பாசினாங்களா அது பண்ணாங்களா இல்ல கொள்ளடிச்சா சாராயத்தை விட்டு கொள்ளடிச்சா கங்கா விட்டு கொள்ளடிச்சா ஊழல் செய்து கொள்ளடிச்சா அந்த பணத்தை இங்க தூக்கி போட்டு திமுக யாராவது ஒரு அமைச்சர் யாராவது ஒரு உறுப்பினர் யாராவது நாங்கள் சாதனை செய்து ஓட்டு கேட்டாங்களா அவங்க யாராவது இல்ல பணத்தை தூக்கி போடுறோம் ஓட்டே கேட்கல எங்கேயாவது ஓட்டு கேட்டாங்களா இல்ல எதை சொல்லி ஓட்டு கேட்க முடியும் தமிழ்நாட்டுல தினம் ஒரு கொலை நடக்குதுன்னு சொல்லி ஓட்டு கேட்க முடியுமா தமிழ்நாட்டில் சாராய சாவு அறுபத்தஞ்சு சிற்பம் செத்து இருக்கிறாங்க ஓட்டு கேட்க முடியுமா என்னத்தை ஓட்டு கேட்க முடியும் ஒண்ணு கேட்க முடியல அதனால தான் பணத்தை கொடுக்கற ஐநூறு ஆயிரம் இரண்டாயிரம் ஆனா ஒன்னு சொல்றேன் இந்த தொகுதியில் உள்ள மக்களை யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க சில பேர் விக்கிர வாண்டி யாரு விக்கிர வாண்டி ஓட்ட விக்கிர வாண்டி அப்படின்னு இருந்து பேசிட்டு இருக்கிறாங்க அப்படியா நீங்க இல்ல நாங்க அப்படி கிடையாது நாங்கள் மான மரியாதை சமூக நீதியை காக்கின்ற மக்கள் என்று நிறுவனம் நிரூபிக்கின்ற விக்கிரவாதி மக்கள் நீங்க அவங்க அப்படி நினைச்சிட்டு இருக்கிறாங்க காசு கொடுத்தா ஆனா இன்னொன்னு இப்ப நான் ஒரு நிகழ்ச்சிக்கு போறேன் அந்த நிகழ்ச்சிக்கு அஞ்சு மணிக்கு சாயங்காலம் போறேன்னா நாலு மணிக்கு அந்த ஊர்ல போயிட்டு திமுக காரங்க ஐநூறு ரூபாய் கொடுக்குறேன் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன் நீ இந்த இடத்துக்கு வந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன் ஏன்னா என் கூட்டத்துக்கு அவங்க போக கூடாது அந்த பெண்களை கூட்டி பட்டியல அணைச்சு வச்சிருக்காங்க பட்டியல யாரோடு கேட்பா ஆடு மாடு அரைச்சு வச்சிருக்காங்க ஆனா இங்க பெண்கள் அரைச்சு வச்சிருக்கிறாங்க அது சில பெண்கள் போய் அவங்க கொடுக்குற ஐநூறு ஆயிரம் ரூபாய் போறாங்க ஆனா அந்த பெண்களுக்கு நான் சொல்றேன் திமுக காரங்க ஜாகிரதையா இருங்க எந்த வேணா பண்ணிடுவாங்க மோசமானவனுங்க மோசமானவனுங்க நம்பி எங்க போயிடாது மோசமானவனு ஏன்னா நம்ம வரலாறு பார்த்துட்டோம் கடுத்த காலத்துல பார்த்துட்டோம் இது விட ஒரு ஜனநாயக படுகொலை இல்லையா இருக்குமா ஐயா காசை கொடுத்து இந்த கூட்டத்துக்கு போவாதன்னு காசு கொடுக்கறவனுங்களா இவங்க எதுக்கே ஆட்சி இருக்கலாம் எதுக்கே ஓட்டு வந்து கேட்கறாங்க இவனுக்கு ஏன் நாளைக்கு என்ன பண்ணுவாங்க தெரியுமாமா உங்க பெண்களை அடைச்சி வச்சு நீ திமுக ஓட்டு போட்டாதான் உங்க பெண்களை விடுதலை பண்ணுவேன் இல்லனா உங்க பெண்களை பூட்டி வச்சு ஏதாவது பண்ணுவேன் அதையும் மிரட்டுவாங்க நாளைக்கு இதுதான் தேர்தல் இது வெக்க தேர்தல் தமிழ்நாட்டுக்கு ஒரு தேர்தல் ஆணையம் தேவைய தமிழ்நாடு தேர்தல் ஆணையத்துக்கு கண்ணு தெரியல காது கேட்கல சரியான மூலையில சிந்திக்க முடியல அப்ப நான் என்ன சொல்றேன் நீங்க நினைச்சீங்க என்ன சொல்ல நினைச்சீங்க கண்ணு கேட்கல காது கண்ணு தெரியல காது கேட்கல சிந்திக்கவும் முடியல தேர்தல் ஆணையம் இங்க நடக்கிற அநியாய அக்கிரமம் நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவு பண்ணிருக்கிறான் இந்த தொகுதியில திமுக நூத்தி ஐம்பது கோடி தேர்தல் ஆணையத்தை கேட்டா அப்படியா அப்படின்னு கேட்கிறாரு அவருக்கு தெரியாது அமெரிக்கா இருக்கிறாரு இங்க இல்ல இல்ல அவரு இது ஒரு வெக்கக்கேடு இது ஒரு வெக்கக்கேடு இது ஒரு தேர்தல் பணத்தை கொடுத்து அதிகாரத்தை கொடுத்து முப்பத்தி நாலு அமைச்சர்களில் முப்பத்தி மூன்று அமைச்சர்கள் இங்க இருக்கிறாங்க முதலமைச்சர் மட்டும் சென்னையில் இருக்கிறார் அவர் வர மாட்டார் பக்கத்துல செத்தாங்க அறுபத்தி ஏழு பேர் வந்து பார்த்தாரா இல்ல இங்கே வரமாட்டார் இப்படி இருக்கின்ற ஒரு தேர்தல் இதுக்கு ஒரு தேர்தல் ஆணையம் தேவையா ஆனா ஒன்று அதுல நான் உங்களை நான் தப்பு சொல்ல மாட்டேன்

தகுதியான பெண்கள் எத்தனை பேர் தெரியும் இருக்காங்க ஆறு லட்சம் பேர் இருக்கிறாங்க ஆறு லட்சம் பேர் அறுபதாயிரம் பேர் கொடுக்கிறாராம் இன்னொன்னு அதை விட திமுக வேட்பாளர் நேற்று பேசினார் பாத்தீங்களா யாராவது வீடியோல பாத்தீங்களா திமுக வேட்பாளர் பேசுறாரு ஒரு தம்பி கேக்குறான் ஐயா எப்பயா மதுவிலக்கு கொண்டு வருவீங்கன்னு கேக்குறான் வேட்பாளரை பார்த்து திமுக வேட்பாளர் பார்த்து திமுக வேட்பாளர் என்ன சொல்றாரு தெரியுமா அது எங்க வேலை கிடையாது நீ மோடியை போய் போயிட்டு மத்திய அரசு போயிட்டு வாயில வரும் ஐயோ ராவல் எம்எல்ஏ சட்டமன்றில போய் டாக்டர் சொல்றாங்க அது கூடமா தெரியுது மது விலக்கு என்பது மாநில பட்டியலில இருக்கு மாநில அரசுதான் அது முடிவு செய்ய வேண்டும் அதை விட அரசியல் சாசனம் கான்ஸ்டிடியூஷன் அதுல நாற்பத்தி ஏழாவது பாகத்துல என்ன இருக்கு ஒவ்வொரு மாநிலம் இந்தியாவில் ஒவ்வொரு மாநிலமும் மது விலக்கை அமல்படுத்த வேண்டும் என்று அரசியல் சாசனத்துல கான்ஸ்டிடியூஷன் இந்தியாவுல இருக்க அது தெரியுமா இந்த வேட்பாளர்களும் தெரியுமா தெரிய வாய்ப்பு கிடையாது இதெல்லாம் தெரியாது அது தெரியாத வாய்ப்பு கிடையாது இதுதான் வேட்பாளர் திமுக இதேதான் நாடாளுமன்றத்தில் நடந்தது தமிழ்நாட்டில் நாற்பது ஜெயிச்சோம் நாற்பது ஜெயிச்சோம் அந்த நாற்பது வேட்பாளர் போய் பேர் ஏதாவது தெரியுமா ஏதாவது விவரம் தெரியுமா இந்த வேட்பாளர் எப்படி நல்லவங்களா கெட்டவங்களா படிச்சவங்களா பண்புணவங்களா இல்ல கொலை செய்யறவங்களா கெந்தாமிக்குறவங்களா சாரிக்கிறவங்களா

திமுக பிரச்சனைக்கு வரப்போவே கிடையாது அவங்க ஆட்சிக்கு போகிற இன்னொரு தேர்தல் ஆனால் நமக்கு இது மானம் மரியாதை சுயமரியாதை கௌரவம் சமூக நீதி இடஒதுக்கீடு சரிவாய் கணக்கெடுப்பு வளர்ச்சி நன்னன் கால் ராய் நன்னன் கால் ராய் நன்னன் கால் ராய் கேட்டு கேட்டு அனுப்பிட்டு போச்சா இவங்க அப்பதான் முதல்ல கொண்டு வந்தது அறிவிச்சது கோவிந்தசாமி அவருக்கு

கௌரவமா இருக்கணும் உன் பிள்ளைங்க படிச்சு வேலைக்கு போனா உனக்கு கார் வாங்கி கொடுப்பான் இவ்வளவு வீடு வாங்கி கொடுப்பான் எல்லா பைக் வாங்கி கொடுத்து சுயமரியாதை வாழ்ந்துக்கு ஒரு வழி எனக்கு மாம்பழம் சின்னத்துல நீ ஓட்டு போட்டீங்கன்னா அது உண்மையா நடக்கும் இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஆணவத்தில் இருக்கின்றார்கள் அதிகாரத்தில் இருக்கின்றார்கள் என்ன ஆணவம் காசு போட்டா ஓட்டு போட்டுவிடும் அந்த ஆணவத்தில் இருக்காங்க யாருன்னு காமிங்க இந்த தொகுதியில் உள்ள அனைத்து சமுதாயத்தை சார்ந்தவர்கள் நாம் யார் என்று காண்பிக்க வேண்டும் அந்த பயம் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு வருமான அடுத்த மாதமே ஐயோ இந்த எல்லா தமிழ்நாடு மக்கள் எல்லாம் ஒண்ணா சேர்ந்துட்டாங்க இவங்க எல்லாம் ஒண்ணா சேர்ந்துட்டாங்க இனி நம்ம ஓட்டு போட மாட்டாங்க அடுத்த மாதமே வாரி கணக்கெடுப்பு அடுத்த மாதமே இடஒதுக்கீடு அமல்படுத்தப்படும் அடுத்த மாதமே இந்த பகுதியில் அட்லீஸ்ட் ஒரு பத்து கடை நான் மூடுவாங்க படிப்படியா கடை மூடுவாங்க இல்ல சாரா கடை மூடுவாங்க இல்ல அவுத்துட்டு மாதிரி ஆயிடும் முடிஞ்சு போச்சு உங்க பிள்ளைங்கள உங்க தாத்தா உங்க அப்பா உங்க வீட்டுக்காரர் மூன்று தலைமுறை அழிச்சாங்க இப்ப உங்க பிள்ளைங்களே அடுத்த தலைமுறை இருக்கிற பிள்ளைங்களே சாராயத்தை கொடுத்து கஞ்சா கொடுத்து அழிச்சிட்டு இருக்கிறாங்க எங்க பார்த்தாலும் கஞ்சா எங்க பார்த்தாலும் கஞ்சா தெரு தெருவா வீதி வீதியா கல்லூரி பள்ளியா கஞ்சா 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 காக்கே நகை மாபின் எந்த நடிக்கிறாமோ எல்லாம் வித்துட்டு இருக்கு நாசப்படுத்திட்டு தலைமுறை நாசப்படுத்திட்டு இருக்கிறான் இதை கேட்பதற்கு நீங்கள் இருக்கிறீர்கள் நீங்கள் இருக்கிறீர்கள் நீங்க மட்டும்தான் இருக்கிறீங்க உங்களை நம்பி தான் இருக்கிறோம் உங்களை நம்பி இருக்கோம் அந்த நம்பிக்கை ஏன்னா இது விக்கிரவாண்டி தொகுதி பிரச்சனை கிடையாது இது ஏதோ விழுப்புரம் மாவட்ட பிரச்சனை கிடையாது இது தமிழ்நாட்டின் பிரச்சனை தமிழ்நாட்டின் மான மரியாதை உங்களுடைய கையில் இருக்கிறது விக்கிரவாண்டி தொகுதி மக்களுடைய கையில் இருக்கிறது எந்த கட்சியுடா இருக்கீங்க இந்த ஜாதி மதம் இனம் எதையும் பார்க்காதீங்க இந்த தேர்தலில் மான மரியாதை தமிழ்நாட்டுடைய மானம் மரியாதை சுயமரியாதை சமூக காக்க வேண்டும் இந்த இந்த உள்ள அனைத்து கட்சியும் அனைத்து தரப்பு மக்களும் சேர்ந்து நம்முடைய வெற்றி வேட்பாளர் சி அன்புமணி அவர்களை மாமலத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பேசியும் கேட்டுக் கொள்கின்றேன் நம்முடைய இனமான காவலர் நம்முடைய இனமான காவலர் சமூக நீதி போராளி மருத்துவர்கள் ஐயா அவர்கள் நாற்பத்தி ஐநூறு ஐயா அவர்கள்

இனி திமுக எந்த மேலும் சமூக நீதி பற்றி பேச தகுதி கிடையாது தகுதி கிடையாது கள்ளச்சாராயம் திமுக டோக்கன் திமுக டோக்கன் கொடுக்கிறது திமுக கள்ளச்சாராயம் திமுக மனிதப்பட்டி பட்டி பட்டியல மனுஷன் பட்டியல அடிச்சு வச்சிருக்கிற திமுக சிந்தித்து பாருங்கள் சிந்தித்து பாருங்கள் எங்கள் கையிலே மிகப்பெரிய ஆயுதம் இருக்கிறது தொகுதி உள்ள மக்களுடைய கையில் மிகப்பெரிய ஆயுதம் என்ன வாக்கு வாக்கு என்கின்ற ஓட்டு என்கின்ற ஆயுதம் இந்தியாவின் ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்களுக்கும் ஒரு வாக்கு ஒரு ஓட்டு உங்களுக்கும் ஒரு வாக்கு ஒரு ஓட்டு உங்களுக்கும் ஒரு ஓட்டு அந்த அளவுக்கு முக்கியம் உங்கள் கையில் இருக்கின்ற அந்த வாக்கு இந்த ஓட்டு அதனால இந்த தொகுதியில் சில பேர் காசு வாங்கிட்டாங்க அப்படி வாங்கினாலும் மனசாட்சா உறுத்தக்கூடாது

அதனால இது நமக்கு மிக மிக முக்கியமான ஒரு தேர்தல் என்று மீண்டும் மீண்டும் சொல்கின்றேன் உங்களுக்கு முக்கியமான தேர்தல் தமிழ்நாட்டுக்கு முக்கியமான தேர்தல் சமூக நீதிக்கு முக்கியமான தேர்தல் ஸ்டாலின் அவர்கள் கடந்த வாரம் சட்டமன்றத்தில் செய்கிறார் நான் வங்கிகளுக்கு தனி ஒதுக்கீடு கொடுக்க மாட்டேன் என்னால முடியாது இன்னும் சொல்ல போனால் இந்த ஒதுக்கீட்டை ரத்து செய்தது ஸ்டாலின் அவர்கள் கட்சி ஒரு முக்கிய காரணம் உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்து இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு தீர்ப்பு கொடுத்தது தமிழ்நாட்டில் வங்கிகளுக்கு உள் ஒதுக்கீடு கொடுக்க எந்த தரையும் கிடையாது ஆண்டு காலம் நம்ம ஏமாற்று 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 குடுக்கின்றேன் கொடுக்கின்றேன் கொடுக்கின்றேன் என்று ஐயாவிடம் உருவி என்னிடம் உருவி நம்முடைய கௌரவ தலைவர் பாது எல்லாத்துக்கும் உருவிக்கு நீச்சமா பண்றோம் நிச்சயமா சரி நீ பார்த்தா முடியாது ஆரம்பத்தை சொல்கின்றார் முடியாது என்று நல்லா வைத்து கழுவி அறந்து விட்டார் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இது ஏதோ ஒரு ஜாதி பிரச்சனை கிடையாது அம்மின்னு சொல்கின்றேன் சமூக நீதி பிரச்சனை அதே இந்த ரெண்டு சமுதாயம் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய சமுதாயங்கள் இரண்டு சமுதாயங்கள் தாழ்த்தப்பட்ட சமுதாயம் பண்டைய சமுதாயம் ஆனால் இந்த ரெண்டு சமுதாயம் அடிமையா ஆடு மாடு மேய்ச்சிட்டு குடிசையில வாழ்ந்து கஞ்சி கூட குடிச்சிட்டு இதுதான் இந்த நிலைமை இதாவும் திராவிட மாடல் இதாவது திராவிட மாடலா எழுபத்தி ஏழு ஆண்டுக்கு சோதனம் ஆகியோ இன்னும் இந்த மக்களுக்கு படிப்பு கிடையாது வேலை கிடையாது முன்னேற்றம் கிடையாது கூலி வேலை செஞ்சுட்டு சாராயத்தை குடிச்சுக்கிட்டு கலசாரம் குடிச்சு செத்துட்டு இருக்கிறான் இதெல்லாம் நீங்க சிந்தித்து பாருங்க இந்த திமுக சூழ்ச்சியால பிரித்தாரு இந்த சூழ்ச்சி இங்க சண்டை மூட்டி விடுத்து அங்க சண்டை மூட்டி விடுத்து ரெண்டு பேரும் அடிச்சுக்கணும் வழக்கு போட்டு அவ்வளவுதான் அப்புறம் அந்த ஓட்ட அப்படியே அள்ளிக்கிட்டு போறது இதை எல்லாம் புரிஞ்சு கொள்ள வேண்டும் இந்த தேர்தலில் அஇஅதிமுக தேமுதிக போன்ற அனைத்து கட்சிகளும் நமக்கு இன்னும் இன்னும் இந்த அளிக்கின்றார்கள் திமுக கட்சிக்கார குடும்பம் எல்லாம் ஓட்டு போட முடிவு திமுக குடும்பம்தான் ஏன்னா அவங்களுக்கு அக்கிரம அவங்களால தாங்க முடியலை அவங்களால தாங்க முடியல அதனால இதெல்லாம் சிந்தீங்கள் சிந்தித்து நிச்சயமாக நல்ல முடிவை நீங்கள் நீங்கள் விக்கிரவாணி தொகுதியில் உள்ள அத்துணை ഇത് സമൂഹ അക്രമം ഒഴിക്കുന്ന ഊഴി ഒഴിക്കാൻ എല്ലാവരും ചേർന്ന് നമ്മുടെ ജനന കൂട്ടണിയും കക്ഷിയും അടിക്കുമണി അവ சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற எல்லாரும் பணியோடு பாசத்தோடு உரிமையோடு கேட்டுக்கொண்டு